காதல் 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 எங்கேயும் காதல், என்றென்றும் காதல், என்றென்றும் காதல்.
ஆ அப்போ சரி. மத்தியானம் எப்படி சாப்பிடுவீங்க?
எனக்கு அங்க யூனிவர்சிட்டிலேயே அரேஞ்ச் பண்ணிடுவாங்க பேபி, நோ ப்ராப்ளம். உனக்கு ரூம் சர்வீஸ்ல இருந்து ஃபுட் வரும். டோர்ல ஒரு ஐ கிளாஸ் இருக்கு பாத்தியா, அது வெளியே பார்த்துட்டு ஓபன் பண்ணணும் டோரை, ஓகேவா?
யாரும் வந்து என்னை கடத்திட்டா போயிட போறாங்க. அதெல்லாம் நான் பத்திரமா இருந்துக்குவேன் பேபி. நீங்க சீக்கிரமா போயிட்டு வந்துருங்க.
எனக்கு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெல்லாம் ஒர்க் முடிஞ்சிரும். நான் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு இங்க இருப்பேன். ஒருவேளை சீக்கிரமாவே ஒர்க் முடிஞ்சிருச்சுன்னா சீக்கிரமா ஓடி வந்துருவேன், ஓகேவா?
ஓகே.
நீ அது வரைக்கும் ரெஸ்ட் எடு, இல்லைன்னா புக்ஸ் கொண்டு வந்திருக்கேல படி. ம்
ம் சரி.
Okay, bye, take care.
ம் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்களா?
எல்லாம் எடுத்துக்கிட்டேன் பேபி.
சரி, அப்போ பத்திரமா போயிட்டு வாங்க.
Okay, bye
ம் பாய்.
bye.
பாய். குளிச்சா குத்தாலம், கும்பிட்டா பரமசிவம். யார் அது இப்ப காலிங் பெல் அமுக்கிறது? ஒருவேளை பேபி மறுபடியும் வந்துட்டாரோ? வரே வரே, ப்ளீஸ் வெயிட்.
வா வெண்ணிலா, வா, வந்து கதவை திற வா.
கரெக்டா நான் குளிக்கிறதுக்கு உள்ள போனதுக்கு அப்புறம் தான் யாராவது வந்து காலிங் பெல் அமுக்கணுமா? ரூம் சர்வீஸ் அப்பவே சாப்பாடு கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டாங்க பேபி இருக்கும்போதே. இப்ப யார் வந்திருப்பா?
உன்கிட்ட கடைசியாக ஒரு தடவை நல்ல விதமாக பேசி பார்ப்பேன். நான் சொல்கிறது எதையுமே நீ கேட்கலன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் என் வழியில தான் போக வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோ. உன்னைய அவன் கூட இருந்து கஷ்டப்படுறதுக்கு நான் விட மாட்டேன் வெண்ணிலா. யார் ஃபோன் பண்ணுறாங்க? ஹலோ, யாருங்க?
விக்கி, நான் கோமலவல்லியோட அப்பா பேசுறேன்ப்பா.
இவர் எதுக்கு இப்போ கால் பண்ணுறாரு? ஆ சொல்லுங்க அங்கிள்.
உங்க ஊருக்கு வர்றதுக்கு தான்ப்பா கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு அங்கிள்?
உங்ககிட்ட கோமு ஒன்னும் சொல்லலையா?
எதை பத்தி?
என்ன விக்கி, நீங்க ரெண்டு பேரும் விரும்புறதாகவும் என்னைய உங்க வீட்டுல வந்து பேச சொல்லவும் சொன்னா?
அங்கிள், அவ லூசு மாதிரி ஏதாவது உளறிக்கிட்டு இருப்பா. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல அங்கிள்.
லூசு மாதிரி உளறாளா?
ஆமா அங்கிள், அவ தான் என் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கா. நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. எனக்கெல்லாம் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கொஞ்சம் கூட எண்ணம் இல்ல. நீங்க அதுக்காகலாம் வர வேண்டாம்.
விக்கி, என்னப்பா இப்படி சொல்ற? கோமு ரொம்ப ஆசையா பேசுனா.
அவ ஆசையா பேசினாங்கிறதுக்காக என் மனசுல ஆசை இருக்க வேண்டாமா அங்கிள்? அவ தான் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் அவ பேசுறதை கேட்டுட்டு கல்யாணம் பேசுறதுக்கு கிளம்பி வர்றேன்னு இருக்கீங்க.
விக்கி, என்னப்பா சொல்ற?
அங்கிள், உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா தெரியாதா? எனக்கு அவளை பிடிக்கல அங்கிள். அவளை எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கிட முடியாது.
விக்கி, என்னப்பா இப்படி சொல்ற? அவ ரொம்ப ஆசையோட இருக்கா, நீ இவ்வளவு எடுத்தறிஞ்சு பேசிக்கிட்டு இருக்க.
அப்புறம் வேற எப்படி பேசுறது? அவகிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், என்கிட்ட கல்யாண பேச்சே பேசாதான்னு.
விக்கி, என் பொண்ணு ரொம்ப நல்லவப்பா, உன் மேல ரொம்ப பிரியம் வச்சிருக்கா.
என் மேல பிரியம் வச்சவங்களையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்கிட முடியுமா? இங்க பாருங்க அங்கிள், அவ சொல்றதையெல்லாம் கேட்காதீங்க. அவ உங்ககிட்ட என்னை பத்தி என்ன சொல்லியிருக்காளோ எல்லாம் பொய். நீங்க உங்க பொண்ணை பாக்குறதுக்காக வர்றதா இருந்தா அது உங்க விருப்பம். ஆனா எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பேசுறதுக்காக எல்லாம் வர்றதா இருந்தா தயவு செஞ்சு வர வேண்டாம். எனக்கு அவளை கட்டிக்கிறதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல.
விக்கி, என்னையா?
அவ்வளவுதான் அங்கிள். நீங்களும் அவளை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. அவளுக்கு தான் ஒரு தடவை சொன்னா புரிய மாட்டேங்குது, உங்களுக்குமா புரியாது? வைங்க அங்கிள் போனை.
விக்கி, விக்கி.
ச்சே, கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு. பிடிக்கலன்னு சொன்னா விடணும், சும்மா பின்னாடியே சுத்திக்கிட்டு. அவளுக்கும் அறிவில்லை, அவங்க அப்பனுக்கும் அறிவில்லை. வெண்ணிலா, உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இன்னமும் கதவை திறக்காம?
சோ, அந்த ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வந்துட்டேன். யார் காலிங் பெல் அமுக்குனாலும் ஐ கிளாஸ் வழியா பார்த்துட்டு டோர் ஓபன் பண்ணணும்னு பேபி சொல்லிட்டு போயிருக்காரு.
கண்ணாடி வழியா பாக்குறியா? தெரிய மாட்டேன்.
யாருமே இல்லை. அப்புறம் யார் காலிங் பெல் அமுக்குனாங்க? ஒருவேளை வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்களோ? ம், அப்படித்தான் இருக்கும். சரி, இன்னொருக்க வந்தா பாத்துக்குவோம்.
எப்படின்னு யாருன்னு பாக்குறதுக்கு வெளியே வந்துதானே ஆகணும். படக்குன்னு உள்ள நுழைஞ்சிருவேன்.
யாருமே தெரியல. அப்புறம் யார் காலிங் பெல் அமுக்குறது? ஒருவேளை பக்கத்து காட்டேஜ்ல இருந்து யாராவது சின்ன பிள்ளைங்க காலிங் பெல் அமுக்கி அமுக்கி விளையாடுறாங்களா? திறந்து வேணா பாப்போமா? ஆஹா, கண்ணாடியில யாராவது தெரிஞ்சா மட்டும்தான் திறக்கணும். சின்ன பிள்ளைங்க ஒருவேளை விளையாடுறதுக்கு அமுக்கி இருந்தாங்கன்னா அவங்க பாட்டுக்கு விளையாண்டுட்டு போகட்டும்.
என்ன வெளியே வரவே மாட்டேங்கிறா?
எங்க யாருங்க? யாராவது இருக்கீங்களா? யார் காலிங் பெல் அமுக்குறீங்க?
கதவு பக்கத்துலதான் நிக்கிறா.
ஒருத்தரும் இல்ல போல, அதான் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி, நம்ம பேசாம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படிப்போம்.
எத்தனை தடவை காலிங் பெல் அமுக்கிட்டோம், கதவை திறக்கவே மாட்டேங்கிறா. இதுக்கும் மேல காலிங் பெல் அமுக்கிக்கிட்டே இருந்தா சந்தேகம் வந்துடும். உஷாராயிட்டான்னா அவனுக்கு கால் பண்ணிடுவா. அதுக்கப்புறம் அவன் வந்துட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது நம்மளால. இது ஒர்க் அவுட் ஆகலைன்னா என்ன, அடுத்த வேலையை பார்க்க வேண்டியதான்.
பெரிய இவர் இவர் பேச மாட்டாராம். இவர் மட்டும் கண்ணால ஜாடை காட்டி பைக்ல ஹாரன் அமுக்குனா நம்ம என்ன ஏதுன்னு கேட்காம பின்னாடி ஏறி உட்காரணும். நானும் வர்ற வழியெல்லாம் சொல்லிக்கிட்டே வர்றேன், வண்டியை நிப்பாட்டுறாரா? இப்ப கடைசியா வீடு இருக்கிற தெரு வரைக்கும் கொண்டு வந்து விட்டாச்சு. அப்பா கண்ணில் பட்டோம்னா அப்படித்தான் போச்சு. சும்மாவே அவர் ஒன்று சொல்லி இவர் முறைச்சிக்கிட்டு இன்ன வரைக்கும் பேச மாட்டேங்கிறாரு நம்மகிட்ட. இதுல மறுபடியும் பார்த்து யாராவது ஏதாவது போட்டு கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான். சிஎம் தம்பி, ஐயோ என்ன ஐசு, காலையிலேயே அவ்வளவு ஜோரா ரெடியாகி கல்யாணத்துக்கு போறேன்ட்டு கிளம்பி போனேன், இப்போ என்ன சிஎம் தம்பி கூட வந்து இறங்குற? அக்கா வர்ற வழியில பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சு, இவர் தான் கூட்டிட்டு வந்தாரு. சிஎம் தம்பி என்ன பஸ் எல்லாம் பிரேக் டவுன் ஆகுதா?
அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
என்ன நீங்க நீங்க சிஎம்.
போதும்க்கா, நிறுத்துங்க, நான் கிளம்புறேன்.
சிஎம் தம்பி, தினமும் மழை பெஞ்சதுல எங்க வீட்டுல ஒரே கொசு கடி. ம் சாத்தேன் அதை இவர்கிட்ட சொல்லி.
கொசு கடிச்சா கொசு வரத்தி சுருள் வாங்கி பொறுத்துங்கக்கா, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
சிஎம் தம்பி என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? உங்க ஆளுங்களை விட்டு மருந்தடிக்க சொல்லுங்க.
சரித்தேன், ஆளை விடுங்க, நான் கிளம்புறேன்.
இவருக்கு இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஐசு என்னக்கா? சிஎம் தம்பி உங்கூட பேச மாட்டாரா? பேச மாட்டாருக்கா, எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் பிரச்சனை, அதுல இருந்து என் கூடயும் பேச மாட்டாரு. ஐசு என்னடி? என்னம்மா? சிஎம் மாப்பிள்ள இந்த பக்கம் பைக்ல போறத பார்த்தேன், பாத்துக்கிட்டே வந்தா நீ இந்த பக்கம் நின்னுட்டு இருக்க, என்னாச்சு? அக்கா ஐசு கல்யாணத்துக்கு போனால வர்ற வழியில பஸ் பிரேக் டவுன் ஆயிடுச்சான், நம்ம சிஎம் தம்பி தான் கூட்டிட்டு வந்திருக்காரு. முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து அவரை சிஎம்னு சொல்றதை நிறுத்துங்க. மாப்பிள்ள இப்ப ஆரை, அடுத்து ஒரு பரீட்சை எழுதுனா பாஸ் ஆனா தாசில்தாரு, அதுக்கடுத்து ஒரு பரீட்சை எழுதி பாஸ் ஆனா கலெக்டர், அப்புறம் ஒரு பரீட்சை எழுதி பாஸ் ஆனா டைரக்டா சிஎம் தானே. அப்படியெல்லாம் இல்லைன்னு இவங்களுக்கு யார் புரிய வைக்கிறது? நம்ம ஏதாவது சொல்ல போய் அப்பா மாதிரி இவங்களும் முறுக்கிக்கிட்டாங்கன்னா வேண்டாம். என்ன ஐசு, அப்படித்தான் நாச்சியார் சொன்னா சரிதானே? ஏம்மா எனக்கு ரொம்ப நேரம் வெயிலையே வந்தது கிருகிருன்னு வருதுமா, வா வீட்டுக்கு போவோம். ஆ சரி வா வா வா. நான் சரி அப்புறம் பாப்பா என்ன, பாய். ஏக்கா ரேஷன்ல கோதுமை போட்டானா? என்னம்மா தெரியலையே, நான் போகவே இல்லை. ஏக்கா கோதுமை வாங்கினீங்கன்னா இந்த தடவை உங்க கோதுமை எனக்கு கொடுத்துருங்கக்கா, மாவு தீந்து போச்சு.
போடி வாரேன். நீ வா, இல்லைன்னா அங்கேயே இரு, என்னமும் செய். செத்த நேரம் நின்று பேச விட மாட்டா. ஐயா நாச்சியாரு, எனக்கும் கோதுமை மாவு தீர்ந்து போச்சு. நானும் இந்த தடவை உன் கோதுமையும் சேர்த்து வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயா அப்படியா? எனக்கும் தீர்ந்து போச்சுக்கா. நான் உங்க காடு கோதுமையை வாங்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயா இப்ப என்ன செய்யறது? சரி அப்படின்னா உங்க காடுக்கு ஒரு கிலோ, என் காடுக்கு ஒரு கிலோ, எக்ஸ்ட்ரா ஆளுக்கு நாலு நாலு கிலோ சொரிமுத்துக்கிட்ட கேப்பமா? தருவானா? அதெல்லாம் ஆள் இல்லாத நேரமா பார்த்து போய் கேட்டா கொடுப்பான். அவனுக்கு என்ன காசு தானே. கூட்டமா இருக்கிற நேரத்துல போய் கேட்டாவே ரொம்ப நல்லவன் மாதிரி படம் காட்டுவான். சரி அப்ப என்ன நேரம் போவோன்னு பாரு, போகும்போது சொல்லு என்ன, நானும் வாரேன். நாளைக்கு போவோம்க்கா, நாளைக்கு தான் ஆளே இருக்காது. கமுக்கமா போயிட்டு கமுக்கமா வந்துருவோம். பர்வீன் கண்ணில் மட்டும் படவே கூடாது. ஆமா, அவ ரேஷன் கடைக்கு ஏத்தாப்புல வீடு வச்சிருக்கா, அவ கண்ணில் படாம எப்படி போறது? அவ கண்ணில் மட்டும் பட்டோன்னு வைங்கக்கா, அப்புறம் இவங்களுக்கு மட்டும்தான் போடுவியா, எங்களுக்கெல்லாம் போட மாட்டேயான்னு சண்டைக்கு வருவா. நாலு பேர் கூடுனாலே சொரிமுத்து யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டான், கடையை சாத்திட்டு அப்புறம் கிளம்பிடுவான். சரி அப்ப நீ போகும்போது சொல்லு, போவோம். கமுக்கமா போயிட்டு கமுக்கமா வாங்கிட்டு வந்துருவோம். நான் ரேஷன் கடை பக்கமா அப்படியே மெல்ல போற மாதிரி போயிட்டு வரேன். பர்வீன் வீடு திறந்துருக்கா பூட்டி கிடக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு மத்தியான நேரம் பெரும்பாலும் அவ சாப்பிட்டு தூங்குவா. அந்த நேரத்துக்கு போய் கோதுமை வாங்கிட்டு வந்துருவோம். அரசாங்கம் காடுக்கு ஒரு கிலோ கோதுமை இலவசமா கொடுக்குது. எக்ஸ்ட்ராவா நாலு கிலோ காசு போட்டு வாங்குறதுக்கு ஏதோ கோதுமையை திருட போற மாதிரியில போக வேண்டியதா இருக்கு. சத்தமா பேசாதீங்கக்கா. ஆ சரி சரி சரி, அப்ப போகும்போது சொல்லு என்ன. ஆ ஆ ஆட்டோ ஆட்டோ. ஆ சரி, டாட்டா பாய். ஆ பாய் பாய் டாட்டா.
மாப்பிள, மலர், இதே
அண்ணே வாங்க அண்ணே, உள்ள வர வேண்டியதானே?
அதான் அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே உள்ள வந்துகிட்டு தாம்மா இருக்கேன். மாப்பிள்ள என்ன செய்யறாரு?
சரி ஓட்டிக்கிட்டு இருக்காரு, வேற என்ன செய்வாரு?
ஆபீஸ் போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
அது ஆபீஸ்ல இப்ப யூஎஸ் ப்ராஜெக்ட் தானே ஓடுது, அதனால மரியா மேம் அதை நானே பாத்துக்குவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இவரும் போகல.
அதான் நான் பார்த்தேன், நேத்தெல்லாம் போயிருந்தாரு. இந்த வாரம் முழுக்க போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு சின்ன மாப்பிள்ள வரந்தட்டிக்கும்.
அதான் அதான் யூஎஸ் ப்ராஜெக்ட்னா மரியா மேம்கே நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதனால அவங்க நானே ஹேண்டில் பண்ணிக்கிறேன், இதுக்காக நீங்க உங்க வேலையை போட்டுட்டு இங்க வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதனால உங்க மாப்பிள்ளை வீட்டுல தான் இருக்காரு. உங்க சவுண்ட் கேட்டதுமே இந்த சட்டையை மாட்டிட்டு வரேன்ட்டு உள்ள போனாரு. இந்த வந்துருவாரு.
மச்சான் வாங்க, உட்காருங்க மச்சான். வந்த காலோட நின்னுகிட்டே இருக்கீங்க.
இப்பதான் அப்படியே உள்ள வர்றேன்.
சரி உட்காருங்க.
இருக்கட்டும் மாப்பிள்ள, உங்ககிட்ட விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
அக்கா எங்க மச்சான்?
ரெண்டு பேரும் சேர்ந்துதான் ஜோசியர் வீட்டுக்கு போனோம். எங்க அம்மா அங்க ஒத்தையில இருக்காங்கல்ல, அதனால வீட்டுல இறக்கி விடுங்கன்னா அப்படியே வீட்டுல இறக்கி விட்டுட்டு நான் இங்கிட்டு வாரேன்.
அப்படியா? அத்தை வந்ததுல இருந்து அக்கா இங்க வர்றதே குறைஞ்சிருச்சு.
ஆமா, என் நேரமா அவங்களுக்கு ஊழியம் பாக்குறதுக்கு ஒரு ஆள் பக்கத்துல இருந்துகிட்டே இருக்கணும். நகர விட மாட்டாங்க அங்கிட்டும் இங்கிட்டும். சரி மாப்பிள்ள, வர்ற ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லா இருக்கான், அன்னைக்கே பால் காய்ச்சிடலான்னு நாள் குறிச்சு கொடுத்துருக்காங்க.
வர்ற ஞாயிறா? ஆ சரி, அதுக்குள்ள தம்பி வந்துருவான்.
ஆஹ் அதான் மாப்பிள்ள, சின்ன மாப்பிள்ளையும் ஊர்ல இருந்து வந்துருவாரு. நான் வெற்றி மாப்பிள்ள, குமார் மாப்பிள்ள அவங்களுக்கும் கவர்மெண்ட் லீவு.
ஆனா என் பெரிய மாப்பிள்ள எனக்காக என்னைக்குமே அவைலபிள் தான். என்ன மாப்பிள்ள?
நீங்க சொன்னீங்கன்னா நான் என்னைக்குனாலும் ஃப்ரீ தான் மச்சான்.
சரி, அப்ப பூஜைக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பண்ணிடட்டுமா?
ஆ, லிஸ்ட் கொடுத்துருக்காங்களா?
ஆ, எல்லாம் எழுதி கொடுத்துருக்காரு மாப்பிள்ள. கொண்டு போய் கடையில கொடுத்தேன்னா கடைக்காரன் கொண்டு வந்து வச்சிருவான்.
ஆமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்ல. அந்த வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க யார் யாருக்கு சொல்லணுமோ அந்த வேலையை அக்காவை கூட்டிட்டு போய் பாருங்க. ஊருக்கு எப்படி நேர்ல போகணுமா?
நேர்ல போகாட்டியும் அண்ணன்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாரு. மேலும் அம்மா இங்கதானே இருக்காங்க, அதனால ஒன்னும் பிரச்சனை இல்ல, போன்லயே சொல்லிக்கலாம். இங்க நம்ம உள்ளூர்லதான் மாப்பிள்ள.
உள்ளூர்லனா ஒன்றும் பிரச்சனை இல்ல, அக்காவுக்கே எல்லார் வீடும் தெரியும். அக்காவை கூட்டிட்டு நீங்க போயிட்டு வந்துருங்க.
பத்திரிக்கை எப்படி மாப்பிள்ள அடிக்க கொடுக்கறதா?
அது உங்களுக்கு எப்படி தோதோ அதை பார்த்து செய்யுங்க மச்சான்.
இல்ல வீடு நீங்க கட்டி கொடுக்குறீங்க.
அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்க வீடு நீங்க பால் காய்ச்சறீங்க, பத்திரிக்கை அடிக்கணுமோ அடிக்காதது உங்க விருப்பம்.
சரி, அப்படின்னா உங்க அக்கா கிட்ட நான் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன்.
ஆ, அக்கா கிட்டையும் கேட்டுக்கோங்க, உங்க அம்மா கிட்டையும் கேட்டுக்கோங்க.
சரி ஆட்டு மாப்பிள்ள, அப்ப நான் கிளம்பட்டுமா? போய் உங்க அக்கா கிட்ட என்ன ஏதுன்னு பேசி பழங்கிட்டு அப்புறம் போன் பண்றேன்.
ஆ சரிங்க மச்சான்.
அண்ணே டீ கொண்டு வரட்டுமா? உட்காருங்க, டீ குடிச்சிட்டு போங்க.
இல்லம்மா, டீ வேண்டாம், சாப்பிடுற நேரமாச்சுல, நான் போய் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப இங்க நம்ம வீட்ல சாப்பிட்டு போலாம்ல.
அப்புறம் உங்க மைனி சமைச்சு வச்சதை யார் சாப்பிடுறது? அதை வேணா இங்க கொண்டு வந்து கொடுத்துடட்டுமா? சரி, நான் போயிட்டு வரேன் மாப்பிள்ள. மலரு போயிட்டு வரேம்மா.
ம் சரிங்கண்ணே.
அத்தைகிட்டையும் ஒரு வார்த்தை சொல்லிருங்க மாப்பிள்ள.
ஆ சொல்லிடுறேன் மச்சான்.
நான் இருந்து சொல்லிட்டு பதறாம கூட போவேன். பேங்க்குக்கு அரை நாள் தான் லீவு போட்டிருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லிக்கிறேன். அம்மாவும் இப்பதான் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்ட்டு உள்ள போனாங்க.
அதான் அதான் நானும் அப்படித்தான் நினைச்சேன். இல்லாட்டி நான் ஒரு குரல் கொடுத்ததுமே ஓடி வந்திருப்பாங்களே, வரலங்கவுமே நினைச்சேன் உள்ள போய் படுத்திருப்பாங்கன்னு.
ஆமா, மாத்திரை போட வேண்டியதா இருக்குல்ல.
சரி மாப்பிள்ள, சரி பாத்துக்கோங்க. நான் அக்காட்ட பேசிட்டு உங்களுக்கு அப்புறமா போன் போடுறேன்.
ஆட்டு மச்சான் ஆட்டு.
என்னங்க,
என்னங்க?
நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ம் சொல்லுங்க.
கண்ணை மூடுங்க.
கண்ணை மூடணுமா? எதுக்குடா?
ம் சரி, மூட வேண்டாம், அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க. இங்க பாருங்க,
என்னடா பிள்ளை?
ஸ்கூல்ல இருந்து கரஸ்பாண்டன்ட் சார் வந்தாரு, இதை கொடுத்துட்டு போனாரு.
என்னடா பிள்ளை இது?
பேச்சு போட்டிங்க தமிழ்நாடு அளவுல டீச்சருங்களுக்காக.
சரி, அதுக்கு என்னடா?
நான் கலந்துக்கிடட்டுமா?
தாராளமா கலந்துக்கோங்க. இதெல்லாம் என்கிட்ட கேட்கணுமா?
பேச்சு போட்டிக்கு பேசுறதுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன். ஆனா போட்டிக்கு என்ன நீங்க தான் கொண்டு போய் விடணும், திரும்ப கூட்டிட்டு வரணும்.
அதுக்கு தானேடா நான் இருக்கேன், வேற எதுக்கு இருக்கேன்? சரி போயிருவோம். எங்க நடக்குது போட்டி?
அது கன்னியாகுமரியில.
கன்னியாகுமரியிலையா?
ம் பாத்தீங்களா பாத்தீங்களா யோசிக்கிறீங்க.
அடே, அவ்வளவு தூரம் எப்படிடா போறது இந்த நேரத்துல?
மாசமா இருக்கிறவங்க மூணு மாசத்துக்கு மேல ஆயிடுச்சுன்னா பிளைட்லயே போறாங்க. இந்த இருக்கிற கன்னியாகுமரிக்கு நம்ம போக கூடாதா?
இல்ல சரியா வருமா?
இத சார் கொண்டு வந்து கொடுத்ததுமே நான் கலந்துக்கிடணும்னு முடிவு பண்ணதுமே டாக்டர் மேமுக்கு ஃபோன் போட்டு கேட்டுட்டேன்.
அதான் நான் பார்த்தேன்.
எங்க ப்ளீஸ்ங்க ப்ளீஸ்ங்க. எங்க எங்க தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஸ்கூல்ல இருந்தும் டீச்சர்ஸ் எல்லாம் வருவாங்கங்க. நம்ம ஸ்கூல்ல இருந்து நான் தாங்க போக போறேன். வேண்டாம் மாட்டேன்னு சொல்லிடாதீங்கங்க. நான் ஒரு தமிழ் டீச்சர். நானே இந்த மாதிரி ஒரு பேச்சு போட்டியில கலந்துக்கிடலைன்னா என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்லாம் ஏதாவது ஒரு பேச்சு போட்டியில கலந்துக்கிடணும், ஏதாவது ஒரு போட்டியில கலந்துக்கிடணும்னா யோசிப்பாங்கல்லங்க.
அதுக்கு
எங்க எங்க போயிட்டு வருவாங்க.
அடே, தமிழ்நாட்டுல இருக்கிற எல்லா ஸ்கூல்ல இருந்தும் டீச்சர் வருவாங்கங்கிறீங்க. அவங்க கூட எல்லாம் போட்டி போட்டு உங்களால ஜெயிக்க முடியுமா? ஏன்னா இந்த நேரத்துல இப்படி சிரமப்பட்டு போய் சும்மா ஜெயிக்காம வர்றதுக்கு போகாமலே இருந்துடலாம்.
உங்களுக்கு மலர்விழிய பத்தி தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஆ அப்படியா?
ஆமா, நான்லாம் பேச்சு போட்டின்னு இறங்குனேன்னா என் முன்னாடி ஒருத்தரும் நிக்க முடியாது.
அவ்வளவு மோசமாவா இருக்கும் பேச்சு?
ம்,
என்னடா,
என் கூட போட்டி போடுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்கன்னு சொல்ல வந்தேன். நான் மட்டும் பேசுறதுக்கு மைக்க பிடிச்சேன், அந்த ஹால்ல ஒரு குண்டூசி விழுந்தா கூட அப்படி சத்தம் கேட்கும். அவ்வளவு அமைதியா இருப்பாங்க எல்லாரும்.
அப்ப தூங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்க அவ்வளவு அமைதியா கவனமா கேட்பாங்கங்க.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ? சரி சரி.
ஆமா, நான் பேச ஆரம்பிச்சு இடையில இடையில கொஞ்சம் நிறுத்துவேனா, அந்த நிறுத்துற நேரத்துக்கெல்லாம் கைத்தட்டல் சத்தம் அப்படியே அந்த ஹாலையே நிறைச்சிரும்.
பாருடா. ஆமா, இது வரைக்கும் நீங்க எத்தனை பேச்சு போட்டியில கலந்துருக்கீங்க?
ஒரு போட்டியிலையும் கலந்துகிட்டது இல்ல.
அடே, அப்புறம் இப்ப சொன்னதெல்லாம்?
இல்ல, அப்படித்தான் நடக்கும்னு சொல்ல வந்தேன். இப்ப கன்னியாகுமரியில பேச்சு போட்டி நடக்குதுல்ல, அங்க வந்து நீங்க பாருங்க, நான் பேசும்போது நான் சொன்னதெல்லாம் நடக்கும்.
ஓ, அப்போ இப்படி எல்லாம் நடக்கும் நடக்கணுங்கிறது உங்க கனவு கற்பனை, அப்படித்தானே?
அப்படித்தாங்க நடக்கும். வேணா போய் பாத்துருவோமா? செக் பண்ணி பாத்துருவோமா?
ஓ, அப்ப இதை சொல்றதுக்கு தான் இவ்வளவு நேரம் சுத்தி வளைச்சு இந்த பேச்சா?
ஆமா, நான் சொன்னதெல்லாம் நடக்கும். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா என்னை அந்த பேச்சு போட்டிக்கு கூட்டிட்டு போய் பாருங்களேன்.
ஆனா பரவாயில்லடா, உங்களுக்கு பேச்சு திறமை நல்லாவே இருக்கு, ஒத்துக்கிறேன்.
ஆ, இருக்குல்ல இருக்குல்ல, ஒத்துக்கிறீங்கல்ல? அப்ப போவோமாங்க. நான் இதுக்கு எழுதி போட்டுட்டுமா?
டாக்டர் கிட்ட நானும் ஒரு தடவை கேக்குறேன், அவங்க ஓகேன்னு என்கிட்ட சொன்னாதான் கூட்டிட்டு போவேன்.
ஆ, கேட்டுக்கோங்க கேட்டுக்கோங்க, நான் ஆல்ரெடி கேட்டுட்டேன்.
சரி பாப்போம்.
ம் ம் ம்
ஆனா அவ்வளவு தூரம் போறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
அதெல்லாம் பயப்படாதீங்க. போறோம், போட்டியில கலந்துக்கிறோம், கப்பை ஜெயிக்கிறோம்.
அப்ப போயே தான் ஆகணும்.
ஆமா, போயே தான் ஆகணும்.
அப்போ கப்பு முக்கியம் மலரு.
கண்டிப்பா கப்போட தான் வர்றோம். அவங்களா குடுக்காட்டினாலும் நம்மளா ஒரு நல்ல பாத்திர கடையை பார்த்து ஒரு கப்பு வாங்கிட்டு வந்துடுறோம்.
அடே தங்க பிள்ளை,
போறோம் போறோம் போறோம், கப்பு வாங்கிட்டு வாரோம் வாரோம் வாரோம்.
டேய்.
எத்தே எத்தே கோழி வா உள்ள வா. எத்தே இருக்கட்டும் தே, இங்க கொஞ்சம் வாங்களே. ஏண்டி அடுப்படியில வேலையா இருந்தேன், உள்ள வாங்க வர்றதுக்கு என்ன? இல்லத்தே, வீடை திறந்து போட்டு வந்திருக்கேன். என் தாத்தா எங்க போனாரு? தாத்தாவுக்கு என்ன, ஊரை சுத்திக்கிட்டே திரிவாரு. சரி வா உட்காரு. என்ன? ஆமா சரி, நீ இன்னைக்கு வேலைக்கு போகலையா? ஒரு பெரிய ப்ராஜெக்ட நேரங்காலம் பார்க்காம முடிச்சு கொடுத்துருக்கோம், அதனால ஒரு நாள் லீவ் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம்னு சொன்னாங்க. அதுவும் இல்லாம இன்னைக்கு எங்க அப்பா வர்றாருல தே, அவர் வரும்போது நான் வீட்டுல இருக்கணும்ல, அதுக்காக தான் நான் இன்னைக்கு லீவ் போட்டுக்கிட்டேன். நாளைக்கு இன்னொருத்தவங்க லீவ் எடுத்துக்கிடுவாங்க எங்க டீம்ல இருந்து. ஆமா ஆமா, அதே மாதிரி எங்க டீம்ல இருக்கிற ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு நாள் லீவ் எடுத்துக்கிடுவோம் தேவைப்பட்டா, இந்த ஒரு வாரம் மட்டும். அப்பா எப்ப வர்றாரு? வர்ற நேரம் தான், அதான் நானும் வாசல வாசல பாத்துக்கிட்டு இருக்கேன். எத்தே வினய் எங்க? அவன் ஏதோ வேலை விஷயமா அவன் ஃப்ரெண்டை பாக்குறதுக்காண்டின்னு நேரத்தே ஊருக்கு கிளம்பிட்டான். ஊருக்கு போயிட்டானா? எந்த ஊருக்கு தே? அது ஏதோ சென்னையில ரொம்ப தூரமா போகணுமா, ஏதோ ஒரு ஊர் பேர் சொன்னா எனக்கு சரியா ஞாபகம் இல்லை. நான் கூட சொன்னேன் சென்னைக்கு போறதுன்னா கோழி வீட்டுல போய் தங்கிக்கோடான்னு. அவன் இல்லம்மா அவங்க வீட்டுக்கும் இங்கேக்கும் ரொம்ப தூரம், அங்கெல்லாம் போக முடியாதுன்னா. எத்தே என்கிட்ட அவன் சொல்லவே இல்லை. என்கிட்டயே அவன் சொல்லல, கிளம்பும் போதுதான் சொன்னான். அவங்க அப்பா கிட்ட கூட சொல்லல. சொன்னா என்னமோ சொல்லுவாரோ என்னமோன்னு பயந்துகிட்டு கிளம்பும் போது என்கிட்ட மட்டும் சொல்லிட்டு கிளம்பிட்டான். வேலை விஷயமா போறேன்னு சொன்னதுனால நானும் ஒன்றும் சொல்லல. அவனுக்கு எப்படியும் ஒரு வேலையில உட்காந்துட்டா நல்லது தானே. இது இங்கேயே மில்லுல பேசாம அந்த கிளர்க் வேலையை பார்க்க சொல்ல வேண்டியதானே. இல்லாட்டி சென்னையில தான் பார்க்கணும்னா எங்க அப்பா கிட்ட சொன்னா ஏதாவது வேலை வாங்கி கொடுப்பாரு. அவனுக்கு முதல்ல வேலைக்கு போகணும்னு என்ன அவசியம் இருக்கு சொல்லு? இப்படியே பேசாதீங்க தே, வேலைக்கு போக வேண்டாமா? அப்புறம் எத்தனை நாளைக்கு உங்க சொத்துலயே அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான்? எங்க சொத்து எல்லாம் அவனுக்கு தானே கோழி. ஆமா, இப்படியே பேசி பேசி நீங்களே அவனை பாதி கெடுத்துருங்க. என்ன தாத்தா, நீ எனக்கு மருமகளா இல்ல மாமியாரான்னு தெரியல. ஆமா போங்க, எங்க அப்பா வர்ற நேரம் அவன் இல்லைன்னா அப்புறம் எப்படி? ஆமா, அவன் என்ன சொல்லிட்டு போனான் தெரியுமா? கோழி அவங்க அப்பா வந்தா எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சமும் விருப்பம் இல்லைன்னு அடிச்சு சொல்லிருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கான். அந்த கிறுக்கு மாட அப்படித்தான் பேசுவான். அவன் அப்படி பேசுறாங்கிறதுக்காக எல்லாம் அவனை விட்டுற முடியாது. அது நீயாச்சு அவனாச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. சரி, உங்க அப்பா வந்ததும் இங்க கூட்டிட்டு வந்துரு என்ன? ம் சரிங்க தே. எப்படியோ சென்னை வரைக்கும் போயினாலும் வேலை தேடணும்னு தோணி இருக்கேன் இந்த வினயமாடுக்கு. நேரம் அப்ப இன்டர்வியூக்கு எதுக்கும் போயிருக்குமோ? ஆமா, இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு தானே வேலை வாங்கணும். அதெல்லாம் பாரு, வேலையோட தான் வருவான். நேரம் இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். அப்ப எப்படியோ அவனுக்கு பொறுப்பு வந்தா சரிதான்.
Hello sir.
ஆ என்ன சார், ஏதாவது ஹெல்ப் வேணுமா?
ஆமாம், எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் வேணும்.
சொல்லுங்க சார்.
இந்த ஃபுட்டை எந்த காட்டேஜுக்கு கொண்டு போகிறீங்க? இதோ இந்த காட்டேஜுக்கு தானே?
ஆமாம் சார், அவங்க தான் ஆஃப்டர்நூன் லஞ்ச் ஆர்டர் பண்ணாங்க.
எனக்கு நீங்கள் ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் ஃபுட்டு கொண்டு போய் கொடுப்பீங்கல்ல,
ஆமாம்.
அதில் நான் கொடுக்குற மருந்தை கலக்கணும்.
மருந்தை கலக்கணுமா சார்? அதெல்லாம் முடியாது.
நான் உங்களை தனியா கவனிக்கிறேன்.
சார் அதெல்லாம் சரியா வராது சார், இது ரொம்ப டீசெண்டான ஹோட்டல்.
நானும் டீசெண்டான ஆளு தான் சார். உள்ள இருக்கிற பொண்ணு எனக்கு ரொம்ப வேண்டிய பொண்ணு, நான் லவ் பண்ற பொண்ணு. அந்த பொண்ணை ஒருத்தன் கல்யாணம் பண்ணி கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கான்.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமா, கட்டாய கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்து அடைச்சு வச்சிருக்கான். நம்ம கதவை என்னன்னு தட்டினாலும் காலிங் பெல் அமுக்குனாலும் அந்த பொண்ணு திறக்கவே திறக்காது.
சார் உள்ள அடைச்சி வச்சிருக்காங்கன்னா அவங்க தான் சார் லஞ்ச் ஆர்டர் பண்ணாங்க.
அவன் அந்த பொண்ணை ஏமாத்திக்கிட்டு இருக்கான்னு அந்த பொண்ணுக்கே தெரியாது சார்.
அது எப்படி சார்?
அப்படி ஏதோ மருந்து கொடுத்து மயக்கி வச்சிருக்கான்.
அப்படி இல்லாமா சார் செய்வாங்க?
அந்த செஞ்சிருக்கான்ல, அவன் யாருன்னு நினைக்கிறீங்க? என் ஃப்ரெண்டு தான்.
அப்படியா?
ஆமா, அதனாலதான் சார் சொல்றேன், நீங்க இந்த ஹெல்ப்பை பண்ணீங்கன்னா ஒரு பொண்ணோட லைஃபை காப்பாத்தின புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மருந்தை மட்டும் இந்த ஃபுட்ல கலந்துருங்க. அதை சாப்பிட்டுட்டு அந்த பொண்ணு மயக்கமாயிரும். அதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணை இங்க இருந்து கூட்டிட்டு போயிருவேன்.
சார் அப்படின்னா போலீஸுக்கு சொல்லிடலாம்ல சார்?
போலீஸா? ஐயோ, அந்த பொண்ணோட வாழ்க்கை என்னத்துக்காகிறது?
ஆமாம் அதுவும் கரெக்டு தான் சார். அந்த பொண்ணு வீட்டில இருந்து யாரும் வரலையா சார்?
பாவம், அந்த பொண்ணுக்கு யாருமே இல்லைங்க.
அச்சச்சோ, அப்படி ஒரு பொண்ணையா கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கான்.
கடத்துறதே தெரியாம கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கான் சார். அந்த பொண்ணுக்கும் அது தெரியல. அதுதான் இதுல ரொம்ப பரிதாபம். நீங்க மட்டும் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணி கொடுங்க, நான் உங்களுக்கு தனியா கவனிக்கிறேன். நான் கொடுக்குற மயக்க மருந்தை அந்த சாப்பாட்டுல கலந்துருங்க. கலந்துட்டு நீங்க அந்த டோரை பூட்டிட்டு வரும்போது அந்த டோர் லாக் இருக்குல்ல சார், அதை பூட்டாத மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ண முடியுமா?
ஆ பண்ணலாம் சார், ஈஸியாக பண்ணலாம்.
அப்படின்னா இந்த ரெண்டு ஹெல்ப்பையும் எனக்காக பண்ணிருங்க சார். உங்களை என் லைஃபுக்கும் மறக்க மாட்டேன்.
கண்டிப்பாக பண்ணுறேன் sir.
Thanks sir.
Madam lunch கொண்டு வந்திருக்கேன் madam, room service.
ஆ இந்த வரேன்.
Madam lunch.
ம் இங்கே வச்சிருங்க.
மேடம் வேற ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க.
இப்போதைக்கு ஒன்றும் தேவையில்லை, இதுவே போதும். சார் வந்ததுக்கப்புறம் டீ ஸ்நாக்ஸ் கொண்டு வரணும், அதுக்கு சார் கால் பண்ணுவாங்க.
ஆ ஓகே மேடம், வேற ஏதாவது வேணும்னா கால் பண்ணுங்க.
ஆ சார் ஒரு சின்ன இஷ்யூ. காலையில் காலிங் பெல் சவுண்டு கேட்டுக்கிட்டே இருந்தது. வந்து யாருன்னு கேட்டால் ஒரு சத்தமும் இல்லை. ஐ கிளாஸ் வெளியே பார்த்தாலும் யாரும் தெரியல. பக்கத்து காட்டேஜில் எதுவும் குழந்தைங்க இருக்காங்களா? அவங்க எதுவும் வெளியே விளையாண்டுட்டு இருக்காங்களா?
ஆ இருக்கலாம் மேடம். குழந்தைங்க யாராவது அந்த மாதிரி விளையாண்டுருப்பாங்க மேடம். நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டாம், ஃபுல் சர்வைலன்ஸ் கேமரா இருக்குது.
ஆ நானும் அப்படிதான் நினச்சேன். சரி okay, thank you.
Thank you ma'am. வேறு ஏதாவதுன்னா கால் பண்ணுங்க.
Ah okay.
Evening snacks கொண்டு வரும்போது லஞ்ச் பிளேட் எடுத்துக்கிறேன் மேடம்.
Ah okay okay.
சார், நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டீங்களா?
ஆ செஞ்சுட்டேன் சார்.
ரொம்ப thanks sir. அந்த பொண்ணு சாப்பிட்டுருச்சா?
சார் இப்போ தான் கொண்டு போய் வச்சுட்டு வரேன், அதுக்குள்ளே எப்படி சாப்பிடுவாங்க?
டோரில் நான் சொன்ன மாதிரி செஞ்சிட்டீங்களா?
செஞ்சுட்டேன் சார்.
ரொம்ப thank you sir.
சரி அப்போ நான் வர்றேன் சார்.
ஆ ரொம்ப நன்றி. வெண்ணிலா சாப்பிட்டு முடிக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு உள்ளே போவோம். மயக்கமாயி தான் இருப்பா. அதுக்குள்ளே டாக்ஸிக்கெல்லாம் சொல்லி வச்சிட்டோம்னா அவள் மயக்கமானதும் அப்படியே உடம்பு சரியில்லாத மாதிரி கூட்டிகிட்டு போயிடலாம். முதல்ல போய் டாக்ஸி ரெடி பண்ணிட்டு வருவோம். ரூமுக்குள்ளே போனதும் முத வேலையாக முத்து கட்டின தாலியை கலட்டி அங்கேயே வச்சுட்டு வந்துடணும். நம்ம தாலியை கட்டிட்டு தான் வெண்ணிலாவை இங்கேருந்து கூட்டிகிட்டே போகணும். உடனே மும்பையை விட்டு கிளம்பிடணும். வேற ஏதாவது ஊரில் போய் தங்கிக்கிடணும். முத்து வெண்ணிலாவை காணும்ன உடனே பதறி ஒன்று இங்கே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இங்கே ஏதாவது தேடுவான். நம்ம இங்கே இருக்கவே கூடாது. நம்ம ஊருக்கும் போகக்கூடாது. பத்து நாள் கழிச்சு தான் நம்ம ஊருக்கே போகணும்.
யா சொல்லு மரியா, ஒர்க் முடிச்சாச்சு. எத்தனை மிஸ்டு கால் விட்டுட்டு இருக்க?
எம்கே, ஒரு சின்ன டவுட், அதுக்காக தான் கால் பண்ணேன்.
ஓகே, என்ன டவுட் சொல்லு.
நோ நோ, இப்போ நான் கிளியர் பண்ணிட்டேன்.
ஆ okay good.
MK, உன்னோட பிரசன்டேஷன் முடிஞ்சுதா?
யா குட், நல்லபடியா முடிஞ்சது. ஆமா ப்ரோ இன்னைக்கு ஆபீஸ் வரல?
எஸ் எம்கே, நான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஆமா, சும்மா சும்மா ப்ரோவை அந்த பக்கம் இந்த பக்கம் அலைய வச்சுட்டு இருக்க கூடாது. அவர் அவர் வேலையை பார்க்கட்டும்.
எம்கே, இது நம்மளோட ஆபீஸ் ப்ராஜெக்ட். இது முடிக்கிறதுக்கு எனக்கு ப்ரோ ஹெல்ப் தேவையில்லை. அதனால தான் நான் வர வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
ஐயா குட் குட்.
அப்புறம் இன்னைக்கு கோமோ லீவ்.
ஆ ஓகே, இன்னைக்கு காலையிலேயே மெசேஜ் அனுப்பியிருந்தா பார்த்தேன்.
நாளைக்கு அரவிந்த் லீவ் எடுத்துக்க சொன்னேன், அவர் வேணாம்னு சொல்லிட்டாரு.
ஓகே ஓகே, வேணும்னா எடுத்துக்கிடட்டும், இல்லாட்டி வேண்டாம். ப்ராஜெக்ட் அவர்கிட்ட கொடு.
ஓகே எம்கே, நீ இப்ப எங்க போயிட்டு இருக்க? கார் சவுண்ட் கேக்குது.
யூனிவர்சிட்டியில இருந்து ரூமுக்கு போயிட்டு இருக்கேன்.
உன் பப்பர மிட்டாயை பார்க்கவா?
Yeah yeah
Okay, enjoy, have a nice trip. Bye M K.
okay bye. எதுனாலும் எனக்கு கால் பண்ண, என்ன ப்ரோக்கு கால் பண்ண வேணாம்.
Okay okay, I can manage. Bye.
Yeah bye. பேபிக்கு ஏதாச்சும் கிஃப்ட் வாங்கிட்டு போலாமா? அந்த சாரி எல்லோ கலர், அது பேபிக்கு அட்டகாசமா இருந்தது. அதே கலர்ல இங்க கிடைக்குதான்னு பார்க்கணும். கண்டிப்பா கிடைக்கும். மும்பைல கிடைக்காத சாரியா? அந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் பேபியை இன்னைக்கே கட்டி காமிக்க சொல்லிடணும்.